Sun Astro நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கு. அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிம்ம ராசி குரு பயிற்சி நல்வாழ்த்துக்கள். ஓம் நம சிவாய. தற்போது சிம்ம ராசிக்கு குரு 9இல் இருந்து அளப்பரிய நன்மைகளை தந்தார். அதாவது ஓடி போன ராஜாவுக்கு 9ல குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி அப்படின்ற மாதிரி உங்களுக்கு 9ல இருந்து குரு எண்ணற்ற நல்ல அமைப்புகளை கொடுத்தார். அதாவது காலபுருஷனுக்கு முதல் வீடு என்பது மேஷ ராசி. மேஷ ராசி என்பது உங்கள் ராசியாக இருந்தாலும் உங்கள் லக்னமாக இருந்தாலும் அவர் 9ஆம் இடத்துக்கு அதிபதியான செவ்வாயின் வீட்டிலிருந்து அவர் பலனை வழங்கினார். அப்ப குரு பார்க்க கோடி நன்மை. கசடுகள் உங்களை விட்டு நவுந்து போனது. உங்களுக்கு தொல்லையெல்லாம் இருந்தது. அந்த தொல்லைகள் பூராவே வந்து இந்த ஒரு வருஷமா குரு வந்து உங்களை நல்ல அமைப்பில் உட்கார வச்சு உங்களை ஒரு தாய் போல உங்களை பார்த்துக்கிட்டார். அந்த குரு இப்போ உங்களுக்கு வந்து தற்போது 9ஆம் இடத்தை விட்டு 10ஆம் இடம் வந்திருக்கார். அது மோசமான ஒரு இடம். அதாவது 10இல் ஒரு பாவி, 10இல் ஒரு பாம்பு, இதை தான் சொல்லியிருக்கான். 10ல் குருவுக்கு வேலை கிடையாது. அப்போ குருவுடைய தன்மை 10ஆம் இடத்துல பதவி குலையும், நிச்சயமாக பதவி குலையும். யாராக இருந்தாலும், இது மன்னராக இருந்தாலும் அரசாங்க அமைப்பில் இருந்தாலும் அரசின் உடைய பீடத்தில் இருந்தாலும் அவருக்கும் இந்த நிலைதான். ஒன்று, பயமுறுத்துவதற்காக சொல்லலை, உண்மையான அமைப்பு குருவுடைய அமைப்பே தான். அப்போ இந்த கர்மா இதை தான் செய்கிறது. அப்போ 10ஆம் இடத்துல பதவியை குலைக்கிறதுக்கு உட்காந்துருக்கு. அப்போ என்ன மாதிரியான அமைப்புகளை கொடுக்குங்கிறது இப்போ ஜோட ரீதியாக சொல்கிற பாருங்க. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து இப்போ குரு வந்து உங்கள் தனஸ்தானம் சொல்லக்கூடிய தனாதிபதியே அவர் குரு தான். தனஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். அப்போ ரெண்டாம் இடங்கிறது விஷ வாக்கு, அதாவது பாம்பு அந்த இதில் ரெண்டில் இருக்கார். கேது போர் கெடுப்பார் இல்லைன்றது பாம்பு கேது அங்கே ரெண்டில் இருக்கார். ரெண்டில் சாமியாராக இருக்கார். சாமியாருக்கு அங்கே வேலை கிடையாது, சம்சாரிக்கு தான் அங்கே வேலை. ஆனால் சாமியார் அங்கே உட்காந்துருக்கனால கணவன் மனைவி உறவு விரிசல் இருக்கும். அதனால் கொஞ்சம் மனைவி இடத்துல பேசும்போது வார்த்தைகளை தடுமாறும்போது கொஞ்சம் பார்த்து நிதானமாக பேசுங்க. ஏற்கனவே நீங்கள் வந்து ரொம்ப வேகமாக பேசக்கூடியவங்க, நல்லவங்க தான், உங்களை குறையாக சொல்ல முடியாது. ஆனாலும் மனசில் உள்ளதை ஓப்பனாக பேசிடுவீங்க, அதுதான் தப்பு. இந்த நேரத்தில் இது விஷவாக்க கலந்து உங்களை அடித்து விடும். என்ன வேணாலும் பேசு, எப்பயுமே இருக்கிற மாதிரி பேச விட்டுரும். தயவுசெய்து பேசாதீங்க. பஞ்சாயத்து பண்ணுறவங்க, பேச்சால் சம்பாதிக்கிறவங்க, இவங்களாம் கொஞ்சம் நிதானமாக ஆயிடணும். ஒன்று. ரெண்டில் வந்து எப்படின்னாக்கா கேதை நம்பி எதுவுமே வார்த்தை கொடுக்காதீங்க. கேதுவை நம்பி எதுவுமே, அதான் குடும்ப சார்ந்த கேது இருக்கனால அதை நம்பி எதுவுமே கையெழுத்து போட்டுறாதீங்க. பண விஷயமா இருக்கட்டும், தொழில் விஷயமா இருக்கட்டும், நீங்கள் அரசாங்க விஷயத்தில் இருந்தாலும் சரிங்க, நீங்கள் அரசியலில் இருந்தாலும் கொஞ்சம் யோசனை பண்ணி வார்த்தை விடுங்க. அது உங்களுக்கு இடக்கு முடக்கம் ஆகிடும். ஒன்று. அடுத்தது குரு எங்கே பார்க்குறாருன்னா உங்கள் சுகஸ்தானத்தை பார்க்குறார். சுகஸ்தானங்கிறது அதாவது எப்படின்னா ஆரோக்கியம், ரெண்டாவது புஜபலம். இந்த புஜபலம் சொல்லக்கூடிய பராக்கிரமம் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய வீடு நாலாவது வீடு. அப்போ அந்த செவ்வாயினுடைய வீடு விருச்சக ராசியை வந்து தன்னுடைய நாலாவது வீட்டை தன்னுடைய ஏழாவது பார்வையாக நேரடியாக, அதாவது 180 டிகிரி கோணத்தில் பார்க்குறார். அந்த இடத்த பார்க்கறது சிறப்பு தான். உடல் ரீதியாக மன ரீதியாக சந்தோஷம்தான். ஆனால் சனி பின்னாலே தன்னுடைய 10வது பார்வை எங்கே உங்களுக்கு கண்டக சனியாக வந்திருக்காரு. சனி வந்து இது வரைக்கும் உங்களுக்கு 6ல இருந்து அளப்பரிய நன்மைகள் கொடுத்தாரு, உங்களுக்கு யோகத்தை கொடுத்தாரு, தொழிலை கொடுத்தாரு. நீங்கள் என்னென்னலாம் ஆசைப்பட்டீங்களோ நட்பு வட்டாரங்கள் எல்லாமே சிறப்படைஞ்சது. இப்போ உங்களுக்கு 7ஆம் இடத்துல போய் கண்டக சனியாக உட்காந்தனால மனைவி மேலேயே உங்களுக்கு வெறுப்பு வரும். மனைவி உங்களை அன்பாக செய்ய இது பண்ணால் கூட உங்கள் மனைவி மேலே ஒரு ஏதோ ஒரு காழ்ப்புணர்வு உங்களுக்கு உருவாகிட்டே இருக்கும் உங்களை அறியாமையே. இது அந்த இடத்த மனைவி விஷயத்தில் வந்து கொஞ்சம் யோசனை பண்ணி பேசுங்க. அதுமாதிரி மனைவியாக இருந்தாலும் கணவனை யோசனை பண்ணி பேசுங்க. ஏன்னா இது குடும்பம். ஆனால் குடும்ப விஷயத்தில் இது விரிசல் வர்றதுக்கு இடம் கொடுத்துடாதீங்க. அந்த இடத்துல நிதானமாக பேசுங்க. 4 வார்த்தை பேசுகிற மாதிரி இருந்தால் கூட ஒரு வார்த்தை பேசிட்டு அமைதியாகிடுங்க. உங்களை அறியாமே சில கோவம் வந்து வார்த்தை விட்டுறாதீங்க. இதெல்லாம் ஒரு எச்சரிக்கையாக மனசில் வச்சிங்க. ஒன்று, நல்லா மெடிடேஷன்லாம் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த கோவத்தெல்லாம் கொஞ்சம் குறைக்கும். சனியுடைய 10வது பார்வை விருச்சக செவ்வாயை செவ்வாய் வீட்டை பார்க்குது. செவ்வாய்க்கும் ஏற்கனவே சனிக்குமே வந்து 7ஆம் பொருத்தம் பஞ்சாயத்து தான். அதனால் சனியை வந்து அந்த 7 கண்டக சனியில் இடத்துல வச்சுன்னு பஞ்சாயத்து பண்ண முடியாது. ஆனால் சனியுடைய பார்வை கொடூரமானது தான். அதுவும் சிம்ம ராசிக்கும் கடக ராசிக்கும் அழகாக வச்சு செய்வார் சனி. அது லக்னமாக இருந்தாலும் ராசியாக இருந்தாலும் அதுதான். அதனால் இந்த அமைப்பு உள்ளவங்க தயவுசெய்து அமைதியாக போயிடுங்க. இது எப்போன்னா இந்த ஒரு வருஷமாக குருவுடைய 10ல் இருக்கிறனால இந்த அமைப்பு உண்டு. இந்த ஒரு வருஷம் நீங்கள் இப்படி தான் வாழ்ந்தாகணும், வேறு வழி இல்லை. அதுக்கடுத்து குரு 11க்கு போயிட்டாருன்னு வச்சுங்க, அப்புறம் நீங்கள் எதுவுமே பற்றி பயப்பட தேவையில்ல. இந்த ஆண்டு மே மாதம் 1ஆம் தேதி ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக அடி மேலே அடி வச்சு தான் நீங்கள் நவுந்து நடந்து ஆகணும், வேறு வழி இல்லை. வண்டி வாகனங்களில் கூட நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் போய் ஆகணும். விபத்துக்கள்லாம் அதிகமாக இருக்குது. கூட இருக்கிறவங்கள உங்களுக்கு ஆப்பு வைப்பாங்க, யாரையும் நம்பாதீங்க. கண் பார்வைக்கு முன்னால் இப்போ நீங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நேரடி கொள்முதலாக வச்சுங்க. பேங்க்கில் இன்வெஸ்ட் பண்ணுறது, பேங்க்கில் போகிறது, இது சார்ந்த விஷயங்கள்லாம் சரி பண்ணிங்க. ஆனால் பேங்க்கில் நேரடியாக பண்ணிங்க, தனியார் பேங்க்கில் நம்பாதீங்க. தனியாரில் வந்து இது பண்ணுற அதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட்டை கொண்டு போய் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. மைண்ட் அந்த மாதிரி ஆகும், இவ்வளோ கொடுத்தா அவ்வளோ கிடைக்கணும். இந்த மாதிரி அமைப்புக்கு இடம் கொடுத்துடாதீங்க. ஏன்னா சனி அங்கே உங்களுக்கு போட்டு தள்ளுறதுக்கு உங்களை ரெட்டியாக உட்காந்துக்கிறார். அவரும் ஆட்சி வீடு அவர் கலத்திர சாணங்கிறது. என்னதான் இந்த கலத்திர சாணம் யோக சாணமாக இருந்தாலும் அவங்க மனைவி கிட்ட போயிட்டு எதுவுமே வாதம் பண்ணுறாதீங்க. ஏன்னா அவங்க சாப்பாடு போடுறவங்க அவங்க தான், அன்பு காட்டுறவங்க அவங்க தான், நம்மளை பராமரிக்கிறது அவங்க தான். அதுமாரி கணவனாக இருந்தாலும் அதே மாதிரி தான். அப்போ சில பேருக்கு வந்து திருமணம் பண்ணணும் போகணும் வரணும்னாக்கா இந்த நேரத்தில் ஆரம்பிக்காதீங்க. இந்த ஒரு வருஷம் வந்து ஐயோ குழந்தைக்கு பண்ணி ஆகணும், இந்த பொண்ணுக்கு பண்ணி ஆகணும், படிப்பு விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு நின்று கொஞ்சம் இடக்கு முடக்கா இருந்தால் கூட கொஞ்சம் படிப்பு விஷயங்கள்லாம் வேறு வெளியூருக்கு அனுப்பணும், அங்கே அனுப்பணும், இங்கே அனுப்பணும்னா கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. அதெல்லாம் படிப்பு விஷயத்தில் ஓரளவுக்கு சரி பண்ணுவார். ஏன்னா குரு வந்து தனசானத்தை பார்க்குறாரு. ஏன்னா தனசானத்தை சனி பார்க்கல, அதனால உங்கள் ராசியை மட்டும்தான் சனி பார்க்குறாரு. ஆனால் தனசானத்தை பார்க்காதனால குருவுடைய பார்வை தனசானத்தை விழுறதுனால குடும்பத்தில் ஓரளவுக்கு இருக்கிறத சரி பண்ணிக்கங்க. குடும்பம் அமைதியாக ஓரளவுக்கு போகும், இருந்தாலும் சிரமப்பட்டு தான் போவோம். இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. ரெண்டாவது, சனி உங்கள் ராசியை பார்க்கறனால முகம் வந்து எப்படின்னா உங்கள் முகம் முதல்ல இருக்கிற அந்த தேஜஸ் ஒளிலாம் வந்து அப்படியே பிளாக்காக மாறும். என்னடா இவர் இந்த மாதிரிலாம் சொல்கிறாருங்கன்னா, சனி வந்து இருள் கிரகம், சனி பார்க்க சர்வநாசன்ற மாதிரி முகத்தெல்லாம் வந்து அப்படியே இருட்டாக்கும், இதுவாக்கும். அதனால் வந்து ஒரு முறை திருநள்ளாறாவது போயிட்டு வந்து இதெல்லாம் பண்ணிக்கங்க. திருநள்ளாறு போகுது, எண்ணெய் தேய்ச்சி தலை மூழ்கிட்டு சனி மூலியமாக பார்த்து தலையை சுற்றி ஒரு தேங்காய் உடைங்க. இது எப்போ திருநள்ளாறுல அடிக்கடி போய் பண்ணிடுங்க. இதுதான் ஒரு விதி. ஏன்னா சனி வந்து உங்கள் ராசியை பார்க்குறார். சூரியனுக்கு அவர் பிடிக்கவே பிடிக்காது. அவருக்கு சூரியனுக்கு அவருக்கு 7ஆம் பொருத்தம் ஒன்று. ரெண்டாவது, சனி வந்து அது இல்லாமல் சனி உங்கள் பாக்கியசானத்தில் கை வைக்கிறார். உங்கள் கௌரவம், அப்போ உங்கள் கௌரவம் பாக்கியம் இதெல்லாம் வந்து பாவகிரகம் பார்க்கக்கூடாது. சுபகிரகம் இருக்கலாம், பாவகிரகம் பார்க்கறதோ பாவகிரகம் இருக்கிறதோ நல்லது இல்லை. அதனால சனி மூணாவது பார்வை உங்கள் பாக்கியசானத்தை பார்க்குறா. உங்கள் பாக்கியம் கௌரவங்கள்லாம் கொஞ்சம் டேஞ்சர்லாம் வர மாதிரிலாம் இருக்குது, கொஞ்சம் சரி பண்ணிங்க. உங்கள் குலதெய்வத்தை போய் அடிக்கடி பாருங்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் நல்ல சிறப்பாக அமைப்பு, நல்ல தசா புத்தி உங்களுக்கு ஏற்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருந்துனாக்கா தைரியமாக செய்யுங்க. இல்லாட்டா நீங்களாக போயிட்டு இது செய்யணும் அது செய்யணும்னு சொல்லிட்டு சொல்லி ஏமாந்து இடக்கு முடக்கா போய் மாட்டிக்காதீங்க. இது ஒரு விதி. இதுதான் விதி. இந்த பாம்பு ரெண்டில் தான் இருக்குனாக்கா, கேது ரெண்டில் இருக்கிறாருனாக்கா அஷ்டமத்தில் வந்து ராகு வேற இருக்கிறார். இந்த ராகு வேற மோசமானது, சாதாரண நினைக்காதீங்க, பவர்ஃபுல்லாது. எதுக்காக சொல்கிறேன்னா, அஷ்டமத்தில் இருக்கிற ராகு வந்து அட்டமாதிபன் ஆயுள் காரகன் திட்டகேந்திரம் திரிகோணம் எட்டில் தொட்ட லக்னாதி பலம் பெற தீர்க்கமாம் ஆயுள்றான். அப்போ அந்த தீர்க்கமான ஆயுளுக்கு உரியவரே உங்களுக்கு வந்து 8 கூடியவரே குரு தான். அப்போ அவரே அட்டமாதிபதியாகவும் வராரு, யோகாதிபதியாகவும் வராரு. அவரே உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்காம மறையிறார் இல்லைங்களா? அப்போ அந்த இடத்துல கேது இது ராகுக்கு சொந்த வீடு கிடையாது, குருவோட வீட்டில் உடைய இடத்த வச்சு தான் அவர் பண்ணணும். அப்போ அந்த உரியவரே அந்த வீட்டுக்கு அதிபதியாக போய் மறையும் பொழுது இது உங்களுடைய அட்டகாசங்கள் ஓவராக இருக்கும். 2ல கேது, 8ல ராகு. அப்போ இந்த சொன்ன பார்த்தீங்களா பாடல், சித்தர்கள் இந்த பாடல் சொன்ன பார்த்தீங்களா, அட்டமாதிபன் ஆயுள் காரகன் திட்டகேந்திரம் திரிகோணமேடி தொட்ட லக்னாதி பலம் பெற தீர்க்கமாம் ஆயுள்னு. அப்போ அந்த தீர்க்கமான ஆயுளும் பலமான இருக்கிற இடத்துலலாம் அங்கே எதுவுமே இல்லை. அதனால இந்த ராகு வந்து மோசமான ஒரு இடத்த கொண்டு போயிடும். அதனால் எதையுமே நம்பி எதுலையும் இறங்காதீங்க. பஞ்சாயத்து பண்ணால் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு போய் இறங்காதீங்க, உங்களுக்கு பிரச்சனை ஆகிடும். எல்லாம் இருந்தாலும் சரியாக பண்ணிங்க, உங்கள் பார்வையில் வச்சுங்க, யாரையும் நம்பாதீங்க. இதுதான் உண்மை. வண்டி வாகனம்லாம் கொஞ்சம் யோசிச்சு போங்க. வீட்டில் திருமணம், குழந்தை இதெல்லாம் படிப்பு சார்ந்த விஷயங்கள் வேறு சின்ன சின்னதாக ஏதாவது இருந்தால் செஞ்சிருங்க. வீடு வேலையெல்லாம் கூட பெருசாக கையை வச்சிடாதீங்க, தொல்லையில் கொடுத்துரும். ஏன்னா இந்த ஒரு வருஷம் நீங்கள் இப்படி தான் ஓட்டி ஆகணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா சனி வேற உங்களுக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு ரெடியாக உட்காந்துக்கிறார் 7ல். மனைவி கிட்ட முறைச்சிக்காதீங்க. மனைவியாக இருந்தாலும் கணவன்கிட்ட முறைச்சிக்காதீங்க, கணவனாக இருந்தால் மனைவிட்ட முறைச்சிக்காதீங்க. விட்டு கொடுத்து போங்க, குடும்பம் நல்லா இருக்கும். குலதெய்வத்தை போய் பாருங்கள். கோபம் வராமல் இருந்தால் மெடிடேஷன் பண்ணுங்க, மனசை திடப்படுத்திங்க, சந்தோஷமாக இருக்கும். ஒன்றும் பயப்படுற மாதிரிலாம் சொல்லலை, இல்லை இருக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் குடும்பத்தை சார்ந்ததை பார்க்குறாரு குரு, அதனால குடும்பத்தை விட்டுற மாட்டார். ஒன்று சுகசாந்தத்தையும் பார்க்குறார். சனியாக வந்து சுகசாந்தத்தை தான் பார்க்குறார். குரு பார்வை இருக்குது, சனி பார்வை இருக்குது. இந்த குரு பார்வை இந்த புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி வரைக்கும் தான். இந்த மார்கழி வரைக்கும் தான் அவர் வக்ரமாயிட்டார் குரு. இந்த மாதிரி காலகட்டங்களில் சனி நேரடி பார்வை உங்கள் 10வது பார்வை உங்கள் சுகசாந்த 4வது வீட்டை பார்க்கறது உடல் ரீதியாக. இப்போ முதல்ல சொன்ன பார்த்தீங்களா, புஜ பராக்கிரமசாலியாக இருந்த நீங்கள் உங்கள் உடலில் என்னன்னே தெரியாத ஒரு வியாதி உங்களுக்கு உருவாகும். ஒரு மாயை தான். ஸ்கேன் அடிப்பீங்க, ஸ்கேன் சென்டருக்கு போவீங்க, எடுப்பீங்க, டாக்டர் மருத்துவர் ஆலோசனை எல்லாம் செய்வீங்க. ஆனால் கடைசியில் ஒன்றுமே இருக்காது. ஏதாவது இல்லாத வியாதிக்கு மருந்து சாப்பிட்றாதீங்க, யோசனை பண்ணி செய்யுங்க. நீங்களா ஒரு மருந்து எடுத்துக்காதீங்க, அது கேன்சராக கொண்டு வரும். எதுக்காக கேன்சராக கொண்டு வரணும்? 8ல் இது 7, 8ல் ராகு, 7ல் இவர் வேற இருக்கிறார். இந்த ரெண்டுத்துக்குமே சுப பார்வையும் கிடையாது. அதனால உடலை கண்டிப்பாக பாதிக்கும். அதுக்காக நீங்களா ஒரு ஆலோசனை தேடிக்காதீங்க. மேலே மற்றவங்கள கலந்து ஒரு முடிவு எடுத்து அப்புறமா செய்யுங்க. எதாக இருந்தாலும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் எதாக இருந்தாலும் தொழில் செய்கிறவங்க தயவுசெய்து இறங்கிடாதீங்க. இருக்கிற தொழிலை சரி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சின்னு விட்டுருங்க. அடுத்த ஆண்டு சிறப்பாக செஞ்சுக்கலாம். இப்போதைக்கு நல்ல அமைப்பு இல்லை. ஜாதக பலம் நல்லா இருந்துன்னு வச்சுக்கோங்க, உங்கள் ஜன்னகால ஜாதகத்தில் நல்ல தசாபுத்திகள், நல்ல யோகாதிபதிகள், நல்ல இந்த 1 5 9 கூடிய கோணாதிபதிகள், யோகாதிபதிகள்லாம் நல்ல அமைப்பாக இருந்து நல்ல ஒரு சாரமாக இருந்து உங்கள் லக்னத்துக்கு வலு சேர்க்கிற ஒரு அமைப்பாக இருந்தனாக்கா இதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதுதான் உங்களுக்கு பலம் பெறும். அதை மீறி சனியோ சூரியனோ செவ்வாயோ குருவோ கெட்டிருந்தா கூட அதை உங்களை ஒன்றுமே பண்ணாது. அதனால பயப்பட வேண்டாம். இதுதான் விதி, இதுதான் அமைப்பு. பண்ணிங்க, நல்லா இருக்குங்க. ஓம் நம சிவாய.